பாடமா கொடுப்போம், அறியாதவங்க பாடத்தால விலை கொள்வோம். எங்களுக்கு கடமை என்று வரும் பொழுது எத்தனையோ கடமைகள் இருக்கு. நான் ஊர்லேயே மக்களுக்கு நலவு செய்யும் முந்தி, ஊர்லே மக்களுடைய சிறப்பாக முந்தி எனக்கு கடமை என குடும்பம், அதுல கடமைகளை சரியா செய்ய வேண்டும். அந்த கடமையை செய்யும் பொழுது நான் யாருக்கும் அநியாயம் செய்கிறது எனக்கு உரிமை இல்லை. அதே நேரத்தில் என் குழந்தைகளை நான் அநியாயம் செய்வது உரிமை இல்லை. இன்றைக்கு நாங்கள் எடுக்கும் நடவடிக்கை உலக விடயமா இருக்கட்டும், அது சில விடயத்திலே சில மக்கள் அறியாமலுக்கு சொல்றாங்க, இவர் சரி கடுமை எடுத்தா பிடிவாதம். நாங்கள் கடுமையும் பிடிவாதம் என்று அவங்களோட கருத்துல இருக்க, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், நான் மார்க்க ரீதி எடுத்து காட்டுவேன். நான் இது ஒரு மார்க்க தெளிவாகத்தான் எனக்கு முடிவாக எடுத்திருக்க தவிர என் இஷ்டத்தாக இல்லை. இது என் சொந்த இஷ்டம் என்றால் மாற்றம் செய்கிறது எனக்கு லேசு, அது பிரச்சனை இல்லை. இந்த சொந்த இஷ்டம் என்றால் வெகு கடுமையாக நான் விளங்குகிறேன். இன்றைக்கு இஸ்லாமிய உம்மத்திலே பல தவறுகளால பல உலமாக்கள் பாதிச்சாங்க. அது சில உதாரணம் எடுத்து காட்டப்படுற தவறண்டா பாவமான தவறல்ல, சிறப்புகளும் மார்க்கம் காட்டின பெரும் பெரிய விடயங்களை அவ்வளவு கவனித்து செயல்படாத காரணத்தினால் அவங்களுக்கு சில கஷ்டங்கள் வந்தது. அது அவங்களுக்கெல்லாம் நன்மை ஆக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு ஐம்பத்து சுண்ணாவை வாழ்ந்தவங்க அவங்களோட காலங்களை சுண்ணாவை ஹயாத்தாக்கும் பொழுது, தியாகம் செய்யும் பொழுது, அதை பிரச்சாரம் செய்யும் பொழுது, யாரெல்லாம் தன்னையும் தன் குடும்பத்தையோட அதை வளர்த்து கொண்டாங்களே சிறப்பாக வாழ்ந்தாங்க, அல்லாஹ்வுக்கு முன்னால சிறப்பான கூலிய வாழ்ந்தாங்க. என்றாலும் சமூகங்கள் அவங்களுக்கு எதிர்ப்பு காட்டினாங்க. பெரும் தியாகத்தோட வாழ்ந்தாங்க, பெரும் கஷ்டத்தோட வாழ்ந்தாங்க. நடந்த காலம் போக என்ன நடந்தது, அவங்களுக்கு அவங்களோட ஊர்களை வாழ்வது சிரமமாகிவிட்டது. ஊர் விட்டு மதீனா வாசிகளாகி மாறிவிட்டாங்க. உதாரணம் ஷேக் முகமது பின் சுல்தான் அல் மஅசூமி ரஹ்மத்துல்லாஹி தஆலா, ஜப்பானுடைய நாட்டிலே ஸலபி கொள்கைக்கு போராடின இமாம் முகமது பின் சுல்தான் அல் மஅசூமி ரஹ்மத்துல்லாஹி. அந்த போராட்டத்திலே ஜப்பானிலே அவர் அதிலே அவரோட மொழியிலே அவரோட மக்கள் நடுவிலே ஸலபி கொள்கையை பரவலாக்க என்னெல்லாம் போராடினார். என்றாலும் அவரும் அவருடைய சிறிய குடும்பமும் அதோட தான் வாழ்ந்து தவிர மற்றவங்களை அதை எடுத்துப்படவில்லை. ஆரம்பமாக எடுத்துப்பட்டிருக்கும், காலம் முதல் நேரம் மக்கள் சேர்ந்திருக்கும். இது தொடரமாக செயல்படும் பொழுது இது மக்களுடைய வாசிக்கு பேற்று அழகுதல். இதுல தியாகங்கள் இருக்கு, இதுல பொறுமைகள் இருக்கு, இதுல போராட்டங்கள் இருக்கு. எத்தனை பேர் இந்த தியாகம் செய்வாங்க, எத்தனை பேர் பொறுமையோடு இருப்பாங்க, எத்தனை பேர் போராடுவாங்க. அந்த அளவு காலம் போக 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 என்ன நடந்தது, ஷேக் முகமது பின் சுல்தான் மசூமிக்கு ஊர் விட்டு அவர் ஏலா ஜப்பான் விட்டு மக்காலா போயிட்டு வாழ்ந்தார் கடைசி காலம். இன்றைக்கு ஜப்பான்ல எங்க ஸலபி கொள்கையோட சத்தம் அப்படியே முடிச்சு ஏதோ ஒரு இருந்துருச்சு. அதே மாதிரி ஷேக் முகமது பின் ஹயாத் சிந்தி ரஹிமஹுல்லாஹு தஆலா சிந்துலை தௌவத்து சலஃபியாக போராடினார். போராடி சிந்து மொழியிலே இன்றைக்கு வரையும் சில உலமாக்களாக கூட்டங்களாக அதுல ஒன்று பின் வந்ததுதான் மஸ்ஜித் அபூபக்கர், ஜாமியத் அபூபக்கர் சித்திக், கராச்சியில இருக்கும் ஜாமியத் அபூபக்கர் சித்திக் அந்த அஹ்ல ஹதீஸ் கொள்கையை சுமந்து நிலைப்பாடு ஒரு ஜாமியா.
அது இன்றைக்கு வரையும் இருக்கு என்றாலும் அது அவ்வளவு பரவலாக இல்லை. அந்த ஷேக் முகமது பின் ஹயாத் சிந்தி ரஹிமஹுல்லாஹ் தஆலா இந்த அஜமிகள் நடுவிலே போராடி கஷ்டப்பட்டு இயலாத காலத்தில் என்ன செஞ்சார்? மதீனா திரும்பினார். மதீனா திரும்பி அவர்கிட்ட படித்த ஒரு மாணவர் தான் ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் அந்நஜ்தி. ஷேக் முகமது பின் ஹயாத் சிந்தியுடைய ஒரு மாணவர் தான் ஷேகுல் இஸ்லாம் முகமது பின் அப்துல் வஹாப் அந்நஜ்தி. ஷேக் முகமது ஹயாத் ஸிந்தி கிட்ட தான் தௌஹீத் படிச்சார், தௌஹீத்ல வளர்ந்தார். அந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அந்நஜ்தி தமீமி ரஹிமஹுல்லாஹ் தஆலா அந்த மாணவராக இருந்து உஸ்தாதுடைய கல்வியிலே பிரயோஜனப்பட்டு அந்த முகமது இப்னு ஹயாத் சிந்தி செய்ய இயலாத அளவை செஞ்சிட்டார். இன்றைக்கு உலக ரீதி ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது வஹாபுடைய தௌஹீத் பரவலாக இருக்கிறது. ஏன்? ரெண்டு காரணம். ஒன்று, முகமது இப்னு ஹயாத் சிந்தியுடைய சூழல் அஜமிகள். அஜமிகள் வந்தா மார்க்கம் பின்படுறதுல சர்மமானவர்கள், கடுமையான நாசமானவர்கள். ஏன்? பல கொள்கைகள்ல பல குஃபுர்கள்ல சூழல வாழ்ந்து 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 இந்த பழக்கங்கள், அந்த எண்ணங்கள், அந்த வார்த்தைகள் அது அவனை பரவலாக்கி வச்சு திருந்தது 1000ல் 1 அல்லாஹ் தான் வச்சு. இது காரணமாக அஜமிகள்ல திருத்தல் வரலாறு ரீதி சரி கஷ்டம். ஏன்? குடும்பம் குடும்பம் ரீதியாக எல்லா கடுமையும் பழகி வளர்ந்தது அஜமிகள், எல்லா குஃபுர்ச்சிக்கூட வந்து அரபிகள்ல அந்த இஸ்லாமிய தௌஹீத், இஸ்லாமிய கொள்கை பரவலாக இருக்கிறது. ஆமாங்கள நாசமானவங்களுக்கு அந்தந்த பரவலாக இருக்கும் பொழுது சத்தியம் அதுக்கு ஆதரவு மிச்சம், அதுக்கு வாய்ப்பு மிச்சம், அது எடுத்துப்படுவது, அது வளர்ந்துபடுவது. அதுதான் ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய அழைப்பு பணி அந்த தலை தூக்கின மட்டுமல்ல, உலக ரீதி அந்த தௌஹீத் பரவல். அவர் உஸ்தாதுடைய தௌவத் இன்றைக்கும் இருக்கு சிந்தில ஜாமியா அபூபக்கர் சித்திகோட இருக்குது. அந்த எப்படி முஹம்மது அப்துல் வஹாபுடைய பரவலாகினது பரவலாகவில்லை.